கோதாவரி நதிக்கரையில் சீதா ராம லகுமணர்கள் மூவரும் ஒவ்வொரு கதையினை சொல்லிக் கொண்டிருந்தனர். முதலில் சீதை விலங்குகளை கொல்லக்கூடாது என்ற கதையை சொன்னாள். அதை கேட்ட ராம லகுமணர்கள் இருவரும் கதையில் லயித்திருந்த சமயம் திடீரென்று ஒரு ராட்சச பெண் அங்கே வந்தாள். அவள் பெயர் சூர்பனகை. அவள் அரக்கன் ராவணனுடைய சகோதரி. மன்மதனை போன்ற அழகு பெற்றிருந்த ராமனை பார்த்ததும் காம பரவசமாகி போனாள். மகாவிகாரமான அவள் காமத்தால் பீடிக்கப்பட்டவள். எப்படியும் இந்த ஆணழகனை அடைந்தே தீர்வேன் என உறுதி கொண்டாள். அரக்க உருவத்திலிருந்து தன்னை ஒரு அழகிய பெண்ணாக மாற்றிக்கொண்டாள். ராமன் மீது ஆசை கொண்டு அவர் அருகே சென்று அன்புடன் பேசத் தொடங்கினாள். அன்பரே, நீங்கள் யார்? இங்கு வர காரணம் என்று கேட்டாள். பெண்ணே, அயோத்தியை ஆண்டு வந்த தசரத மன்னனின் மூத்த மகன் நான். என் பெயர் ராமன். அதோ அங்கு உட்கார்ந்து இருப்பவன் என் தம்பி லட்சுமணன். இவள் என் மனைவி சீதை. எங்களுடைய தந்தையின் கட்டளையை ஏற்று நாங்கள் காட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆசிரமத்தில் வசித்து வருகிறோம் என்று கூறினார். இதை கேட்ட சூர்பனகை மகிழ்ச்சி கொண்டாள். அவர் மேல் கொண்ட மோகத்தினால் அவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றாள். அவளது எண்ணத்தையும் பார்வையினையும் மாற்றும் பொருட்டு, பெண்ணே, நீ யார்? உன் பெயர் என்ன? உன் பெற்றோர் யாவர்? இங்கு எதற்காக வந்தாய் என்று கேட்டார். அன்பரே, என் பெயர் சூர்பனகை. இந்த வனத்தில் தனியாக சுற்றுவதுதான் எனது வேலை. அரக்கர் குல தலைவனான ராவணன் என் மூத்த அண்ணன். அவனை தவிர கும்பகர்ணன், விபீஷணன் போன்ற இரண்டு அண்ணன்களும் எனக்கு உண்டு. என் இஷ்டப்படிக்குதான் எதையும் செய்வேன். அதை எந்த அண்ணனும் தடை போட மாட்டார்கள். அந்த வழியில் இன்று நான் தங்களை கண்டவுடன் தங்கள் அழகில் சொக்கி போய்விட்டேன். அதனால் தங்களையே கணவனாக அடைய வேண்டும் என்று முடிவுக்கு வந்துவிட்டேன். நாம் இருவரும் இன்பமுடன் வாழலாம். இந்த சீதை அற்ப பலமுடையவள், பயந்த சுபமுடையவள், மெலிந்த இடையும் ஒட்டிய வயிறும் கொண்ட அவளா, மேருமலை போன்ற வலிமையான பெரிய உடல் கொண்ட நானா உங்களுக்கு ஏற்றவள்? சொல்லுங்கள் என்று கேட்டாள். சூர்பனகையே, அழகில் நீ சிறந்தவள்தான். ஆனாலும் நான் மணமானவன். என் மனைவி ஒருத்தியை தவிர வேறு ஒரு பெண்ணை விரும்ப என் மனம் இடம் கொடுக்காது. அதனால் அதோ இருக்கும் என் தம்பி லட்சுமணனோ மணமாகாதவன். அவனை மணந்து கொண்டால் எவ்வித துன்பமும் இல்லாமல் நீ இன்பமுடன் வாழலாம் என்று கூறினார். ஆமாம், மணமான ராமனை விட மணமாகாத லட்சுமணன் சிறந்தவன். அவனும் ராமனை போன்றே அழகானவன் தானே என்று தனது மனதை சமாதானப்படுத்தி கொண்டவள் லட்சுமணனிடம் சென்றாள். லட்சுமணா, நீ என்னை மணந்து கொள். உன் அழகிற்கும் திறமைக்கும் ஏற்றவள் நானே. நாம் மணமான பின்னர் தண்ட காரண்யத்தில் வசிக்கலாம் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் லட்சுமணனுக்கு கோபம்தான். இருப்பினும் அதை அடக்கி கொண்டவன், பெண்ணே, நீயோ ராஜகுமாரி, நானோ அண்ணனுக்கு சேவை செய்யும் அடியாள். அதனால் எனக்கு பதிலாக எனது அண்ணனுக்கே இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்படுவதே சிறந்தது. பக்கத்தில் அண்ணி சீதை இருப்பதாக பயப்படாதே. அண்ணனை நீ மணந்து கொண்டால் சீதாதேவி மீது இருக்கும் பிரியம் மாறி நாளடைவில் உன் மீதும் பிரியமாகிவிடும் என்று மீண்டும் ராமனிடம் அனுப்பி வைத்தாள். மோகத்தால் அறிவிழந்திருந்த சூர்பனகை மறுபடியும் ராமனிடம் சென்றாள். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த சீதையை பார்த்தாள். இவள் இருப்பதால் தானே ராமன் தன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான் என்று கோபமடைந்தாள். முதலில் இவளை ஒழித்து கட்டுவோம் என்று ஆத்திரத்தில் சீதையின் மீது பாய முயன்றாள்.
சீதையோ நடுநடுங்க தொடங்கினாள். அதை கண்டு ராமன் திடுக்கிட்டார். உடனே தன் தம்பியை பார்த்து, லக்ஷ்மணா, இதென்ன சோதனை? சூர்பனகையின் ஆவேசத்தால் சீதையின் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வந்துவிடும். அதனால் தாமதம் செய்யாமல் அந்த அரக்கியின் உறுப்புகளை அறுத்துவிடு என்று கட்டளையிட்டார். அண்ணனின் கட்டளையை சிரமேற்கொண்ட லக்ஷ்மணன் சூர்பனகையை நோக்கி பாய்ந்து சென்றான். இடையில் இருந்த கத்தியை உருவியவன் அவளுடைய மூக்கையும் காதுகளையும் அறுத்தான். உடனே சூர்பனகை கோரமாக கத்திக்கொண்டே காட்டு வழியாக ஓடத் தொடங்கினாள். அரக்கர்கள் குல அரசவையில் அமர்ந்திருந்த ராட்சசதர்களின் தலைவனான கரன் முன் ஐயோ என்ற கதறலுடன் அங்கசீனம் அடைந்த இரத்த கோலத்துடன் வந்து தடால் என்று தரையில் விழுந்தாள் சூர்பனகை. ராட்சசதன் பதறி எழுந்தான். என்ன சூர்பனகை, என்ன நேர்ந்தது என்று துடிப்புடன் விசாரித்தான். அண்ணா, அயோத்தியை ஆண்டு வந்த தசரதனின் மகன்கள் இருவருடன் ஒரு பெண்ணும் வந்திருக்கிறாள். அந்த மூவரின் இரத்தத்தை குடிக்க விரும்பி சென்றதற்கு என்னை மானபங்கப்படுத்தி விட்டார்கள் என்றாள். அப்படியா சங்கதி? இப்பயே பதினான்கு பேரை அங்கு அனுப்பி இரண்டு வாலிபர்களையும் கொன்று அவர்களுடன் இருக்கும் பெண்ணை கொண்டு வரச் செய்கிறேன். அப்பெண்ணின் ரத்தத்தை நீ குடிக்கலாம். தளபதிகள் பதினான்கு பேர் ஆயுதங்களுடன் புறப்பட்டனர். அண்ணா, அவர்களுடன் நானும் சென்று அங்கேயே அவர்களது ரத்தத்தை உறிஞ்சு குடித்து விடுகிறேன் என்று அனுமதி கேட்டாள். கரன் அனுமதி தந்தான். பதினான்கு பேர்களுடன் சூர்பனகையும் சென்றார். சீதா ராம லக்ஷ்மணர்கள் இருக்கும் இடம் சென்றவுடன், இதோ இந்த அற்பர்கள் தான் என்னை மானபங்கப்படுத்தியவர்கள், இவர்களை வெட்டி போடுங்கள், நான் இரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று எக்களம் விட்டாள். சூர்பனகையின் சூழ்ச்சிதனை தெரிந்து கொண்ட ராமன் லட்சுமணனை கூப்பிட்டான். தம்பி, சீதையை பர்ணசாலைக்கு அழைத்து செல், இவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அதன்படியே லட்சுமணன் செய்ய ராமன் அரக்கர்களிடம் திரும்பி கூறலானான். அரக்கர்களே, பேசாமல் வந்த வழியே திரும்பி சென்று விடுங்கள். யாருக்கும் தொந்தரவு தராதவரை உங்களுக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை. ஏனெனில் தொல்லை தரும் அரக்கர்களை மட்டுமே அழிப்பதாக தண்டகாரண்ய ரிஷிகளுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். மரியாதையாக போய்விடுங்கள், இல்லையென்றால் வீணாக உயிரை விட வேண்டியது வரும் என்று எச்சரித்தான். ராமனின் எச்சரிக்கையை மதிக்காத அரக்கர்கள், நீ சொல்லி என நாங்கள் கேட்பது, உன்னையும் உன் தம்பியையும் ஒழிக்காமல் போக மாட்டோம் என்ற ஆணவத்துடன் தாக்குதலை தொடங்கினார்கள். யுத்தம் ஆரம்பமானது. ராமனின் அம்புகளுக்கு பதினான்கு அரக்கர்களும் நாளிகை பொழுதில் பலியானார்கள். அதை கண்டு சூர்பனகை பயந்தோடி கரன் தூஷனிடம் நடந்ததையெல்லாம் கூறி கதறினாள். கரனால் நம்ப முடியவில்லை. என்ன, ஒரு அற்ப மானிடன் வீர தளபதிகள் பதினான்கு பேரையும் அழித்து விட்டானா? விடமாட்டேன், இதோ நான் புறப்படுகிறேன், அவனை யுத்தத்தில் கொன்று தீர்க்கிறேன் என்று வேகமாக கரன் புறப்பட்டான். அவனுடன் தம்பி தூஷணனும் திரிசரர் என்பவரும் ஏராளமான அரக்கர் சேனையுடன் புறப்பட்டனர். அரக்கர்கள் சேனையுடன் வருவதைக் கண்ட ராமன் லக்ஷ்மணனிடம் கூறலானான். தம்பி, ரிஷிகளுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற நல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது. அதை நன்முறையில் பயன்படுத்திட வேண்டும். அதற்கு நான் என்னென்ன செய்ய வேண்டும்? நீ சீதையை இங்கிருந்து அழைத்து கொண்டு மலைக்குகையில் பத்திரமாக இரு. ஏனெனில் இங்கிருந்தால் உங்களுக்கு ஆபத்து நேரலாம். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அண்ணா, நானும் உங்களுக்கு துணையாக இருந்து அவர்களை பதம் பார்க்கிறேனே. இப்போதைக்கு எனக்கு துணை தேவையில்லை. தாமதிக்காமல் உடனே புறப்பட்டு நான் சொன்ன இடத்தில் இரு என்றான். அண்ணனின் ஆணைப்படி சீதையை அழைத்து கொண்டு மலைப்பகுதிக்கு சென்றான். அரக்கர்கள் சேனை ராமனை நெருங்கி கொண்டிருந்தது. ராமன் தனது வில்லை வளைத்து நாணேற்றி தயாராக நின்றான். தன்னந்தனியாக நின்ற அவரை சுற்றி சூழ்ந்தது அரக்கர் படை. அரக்கர்கள் சுற்றி நின்று தாக்கிய அம்புகளால் உடம்பெல்லாம் அடிபட்டு ரத்தம் கசிந்த போதும் அதனை பொருட்படுத்தாமல் வில்லில் அம்பு பூட்டுவதோ அதை விடுவிப்பதோ எதுவுமே கண்ணுக்கு தெரியாத அளவில் அரக்கர்களின் தலைகள் அறுபட்டு மண்ணில் உருள்வதை மட்டும் அவர் கண்டு வந்தார். அரக்கன் தூஷணன் தனது இரு கைகளும் துண்டிக்கப்பட்ட நிலையில் மலை போல் தரையில் விழுந்து மடிந்தான். அவன் பின்னால் வந்த திரிசரஸ் என்கிற மூன்று தலை அரக்கன் ராமன் விடுத்த காலசர்ப்ப அஸ்திரத்தால் ரத்தம் கக்கி செத்து போனான். அதை கண்ட கரன் களத்தில் குதித்தான். ஆத்திரம் கலந்த நிலையில் கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு வெறியுடன் ராமன் மீது சுழற்றி வீசினான். பறந்து வந்த கதாயத்தையும் தனது அம்பினால் பொடி பொடியாக்கினான் ராமன். இந்திர பாணத்தை கரன் மேல் செலுத்தினார். அது குறி தவறாமல் கரனின் மார்பை பிளந்து உயிரை குடித்தது. தண்டகாரண்யத்தில் அகம்பனன் என்ற ஒருவனை தவிர வந்த அரக்கர்கள் கூட்டத்தினர் அனைவரும் ராம பாணத்தினால் கொல்லப்பட்டனர்.